The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.
Delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை மதுபான கொள்கை வழக்குல இடி கைது பண்ணி சிறையில வச்சிருந்தாங்க. இந்த நிலையில உச்சநீதிமன்றத்துல கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கு மூலமா ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் அவருக்கு பிரச்சாரம் மேற்கொள்றதுக்காக உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்தது. கெஜ்ரிவாலுக்கு கிடைச்ச ஜாமீனும் அவர் மேற்கொள்ள போற பிரச்சாரமும் இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவுல கை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதே மாதிரியே கெஜ்ரிவால் வெளியில வந்த உடனேயே பாஜகவுடைய பிரதமர் வேட்பாளர் மோடி கிடையாது, அமித்ஷா தான்னும், அமித்ஷாக்காக தான் பிரதமரே வந்து உறுதிமொழி கொடுத்திருக்கிறாரு, அவருக்காக தான் பிரச்சாரமே பண்றாருன்னு சொன்னது உண்மையாவே இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. அந்த பிரச்சாரம் மிகப்பெரிய அளவுல சர்ச்சையாகவும் எழுப்பியிருந்தது. இந்த நிலையில தான் ஆம் ஆத்மியோட மாநிலங்களவை உறுப்பினர் ஸ்வாதி மலிவாலுடைய வழக்கு இப்ப பூதாகரமா இருக்கு. பதிமூணாம் தேதி டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு போன swatimalival அவருடைய உதவியாளர் பிபவ் குமாரால தாக்கப்பட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி மட்டும் வெளிவந்திருந்தது. அதுக்கப்புறம் அது மிகப்பெரிய விஷயமா மாறல. ஆனா கடந்த இரண்டு நாட்களா இது மிகப்பெரிய அளவுல பூதாகரமா மாறி இருக்கு. என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்தது? swatimalival தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவங்க கடந்த பதிமூன்றாம் தேதி ஆஹ் அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்ப அவங்க தாக்கப்பட்டதா செய்திகள் வெளிவந்தது. ஆனா மூன்று நாட்கள் வந்து swatimalival எந்த ஒரு புகாரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுக்கல. ஆனா அதற்கு பிறகு மூன்று நாள் கழிச்சு கம்ப்ளைண்ட் போய் கொடுக்குறாங்க. அதுல இருக்க எஃப்ஐஆர் படி என்ன சொல்லப்பட்டிருக்கு, என்ன புகார்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் swatimalival வந்து பதிமூணாம் தேதி கெஜ்ரிவால் அவர்கள் வீட்டுக்கு போயிருக்காங்க. காவலர்கள் கிட்ட தான் பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து வெளியில காத்திருப்பு அறையில இருக்கும்போது நீங்க எது அங்க வந்து அவருடைய உதவியாளர் bibhavkumar வந்ததாகவும் அவரை வந்து யாரும் இப்ப பார்க்க முடியாது, நீங்க எதுக்காக இங்க வந்தீங்கன்னு ஒரு வாக்குவாதம் நடந்ததா சொல்லப்படுது. அப்போ ஏழு முறை வந்து bibhavkumar தன்னை வந்து கன்னத்துல அரைஞ்சதாகவும், அது மட்டும் இல்லாம மார்பு பகுதி, வயிற்று பகுதி மற்றும் பெண்ணுறுப்பு இதுலெல்லாம் உதைச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் மாதவிடாயில இருந்ததாகவும், மாதவிடாயில இருக்கிறதுனால என்னால வலி தாங்க முடியல, விட்டுருங்கன்னு நான் கதறினேன். கதறியும் bibhavkumar என்னை விடவே இல்லை. அதுக்கப்புறம் காவலர்களை வர சொல்லி என்னை வெளியில அனுப்ப சொன்னாரு. இதெல்லாம் ம- swatimalival தரப்புல சொல்லப்பட்டிருக்க குற்றச்சாட்டு. இதுக்கு பிறகு swatimalival வந்து என்னதான் வந்து இந்த மாதிரியான எஃப்ஐஆர் கொடுத்திருந்தாலுமே வந்து பாஜக தரப்புல அவங்களுக்காக குரல்கள் அப்படிங்கிறது எழ ஆரம்பிச்சது. ஸ்வாதி மலிவாலுக்கு வந்து சப்போர்ட்டடா நிர்மலா சீதாராமன், ஸ்மிருதி இராணி இவங்கெல்லாம் வந்து குரல் கொடுத்திருந்தாங்க. ஆனா தன்னுடைய எக்ஸ் சமூக வலைதள பக்கத்திலேயே வந்து swatimalival ஃபர்ஸ்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இது நடக்கக்கூடாத ஒரு விஷயம் தான் நடந்துருச்சு, ஆனா நான் புகார் கொடுத்திருக்கேன், இது கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்புறேன். ஆனா நான் பாஜகவுக்கு வைக்க ஒன் வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இது அரசியலாக்க வேணாம் அப்படின்னு swatimalival குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் இங்க ஆம் ஆத்மியே அவங்களுக்கு எதிராக செயல்படவும், aamaadmi இப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆம் ஆத்மிக்கு எதிரான அடுத்தடுத்த புகார்களையும் அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல குறிப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய எக்ஸ் சமூக வலைதள பக்கத்துல அவங்களுடைய டிபி ப்ரொஃபைல்ல வச்சிருந்த கெஜ்ரிவால் அவர்களுடைய புகைப்படத்தை எடுத்துட்டு ஃபுல் பிளாக்காவும் swatimalival மாத்திட்டாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா bibhavkumar அமைதியா இருந்தார். அதுக்கப்புறம் அவரும் தன்னுடைய தரப்புல என்ன நடந்தது அப்படிங்கிறத டெல்லி காவல்ல காவல்துறையில அவரும் ஒரு புகார் கொடுத்திருக்கிறாரு. அவர் தரப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பதிமூணாம் தேதி swatimalival வந்தாங்க. வந்ததுக்கு பிறகு காவலர்கள் அவங்க கிட்ட என்னன்னு கேட்டிருக்காங்க. முதல்வர் கெஜ்ரிவாலை பார்க்கணும்னு சொன்னாங்க. அப்போ காவலர்கள் இல்ல அப்பாயின்மெண்ட்டுக்காகன்னு வந்து நிறைய ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அந்த ரெஜிஸ்டர் செக் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெஜிஸ்டர்ல உங்களுடைய பெயர் இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. அதனால இல் காத்திருக்க அறையில நீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க கிடகடன்னு வந்து ஆஹ் கெஜ்ரிவாலோட மெயின் பில்டிங் எங்க இருக்கோ அந்த இடத்த நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால காவலர்கள் உடனே வந்து நிப்பாட்டினாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கும் வந்து தகவல் வந்தது, உடனடியா நாங்க வந்து பார்த்தேன். அதனால நீங்க கொஞ்சம் அமைதியா வெயிட் பண்ணுங்க கொஞ்ச நேரம் அப்படின்னு நான் சொன்னேன். இருந்தாலும் சுவாதி வந்து கேட்கவே இல்லை, மேல்படி நடந்துகிட்டே இருந்தாங்க. அப்பதான் வந்து வாக்குவாதம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சுது. அதனால காவல்துறையை வச்சு வெளியில அனுப்ப வேண்டிய ஒரு சூழல் வந்ததுன்னு தன்னுடைய தரப்பு வாதமா என்ன நடந்தது அப்படிங்கிறத bibhavkumarும் குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிலையில aamaadmiயோட சமூக வலைதள பக்கத்துல ஒரு சில சிசிடிவி கேமராஸ் வெளிவந்து சிசிடிவி கேமரா வீடியோஸ் வெளிவந்தது. அதுல வந்து இங்க பாருங்க, கால் மேல கால் போட்டு சோஃபால எவ்வளோ வந்து இதுவா வந்து காவலர்கள் கிட்ட வாக்குவாதம் பண்றாங்க சுவாதி, இவங்கள போயா வந்து நாங்க அடிச்சிருக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கம் வந்து aamaadmi தரப்புல கொடுக்கப்பட்டிருந்தது. அதுல காவலர்கள் கிட்ட வாக்குவாதம் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாம் இருந்தது. இதை வச்சு இது வந்து நடக்கல அப்படின்னு வந்து aamaadmi தரப்புல சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளிவந்திருந்தது. அதுல பதிமூணாம் தேதி நடந்ததும் அதுக்கப்புறம் பதினேழாம் தேதி அவங்க மருத்துவ பரிசோதனைக்கு போறது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி aamaadmiயோட சமூக வலைதள பக்கத்துல போட்டிருந்தாங்க. ஆஹ் பதிமூன்றாம் தேதி வீட்டுல இருந்து வெளியில வரப்போ எவ்வளோ ஸ்பீடா எப்படி நடந்து வர சுவாதி பதினேழாம் தேதி வந்து வீல் சேர்ல அவ்வளோ பொறுமையா ஆஹ் நொண்டி நொண்டி வந்து நடந்து வராங்க, இதுலயே அவங்களோட ஆக்டிங் தெரியலையா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டது. ஸோ இவங்களை வந்து தாக்கவே இல்லை, இது மாதிரியான சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் ஆதாரம் அப்படின்லாம் சொல்லப்படுது. இருந்தாலும் அபிஷியலா வந்து நடைமுறைகளும் நடந்துகிட்டே தான் இருக்கு. சுவாதியை வந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனாங்க. அவங்களுக்கு அங்க மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்பட்டது. மருத்துவ பரிசோதனை அறிக்கையும் வெளிவந்திருந்தது. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுவாதியோடைய கண்களுக்கு கீழே கண் கன்னத்துல வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய இடது கால் பகுதியிலையும் காயம் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே சூழல்ல மார்பு பகுதியிலயோ வயிற்று பகுதியிலயோ சுவாதி சொன்ன மாதிரி உதைச்சாங்கன்னு சொன்ன இடத்துல அங்க எந்த விதமான காயமும் இல்லை அப்படிங்கிறதும் மருத்துவ அறிக்கையில வெளிவந்திருக்கு. இதெல்லாம் இல்லாம கெஜ்ரிவால் அவர்களுடைய வீட்டுல ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டும் ஏதாவது தடயங்கள் கிடைக்குதா அப்படிங்கிறத சேகரிச்சிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜுடைய வீடியோஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அங்க என்ன நடந்தது அப்படிங்கிற தரப்புலையும் காவல்துறையினர் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி சுவாதி மலிவாலால டெல்லி அரசியல் பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்க சூழல்ல சுவாதிக்கு இது ஒண்ணும் புதுசு கிடையாது, இவங்க இது மாதிரி பல சர்ச்சைகளை இதுக்கு முன்னாடியே ஏற்படுத்தி இருக்காங்க, இதெல்லாம் நாடகம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சம்பந்தமான பழைய செய்திகளும் சமூக ஊடகங்கள்ல உலா வந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. சுவாதி aamaadmiயோட மாநிலங்களவை உறுப்பினரா இருக்கிறது மட்டும் இல்லாம டெல்லியோடைய மகளிர் ஆணைய தலைவராகவும் இருக்காங்க. அவங்க aamaadmi ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஏறத்தாழ பத்து ஆண்டுகள் டெல்லி மகளிர் ஆணைய தலைவியாகவும் swatimalival தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எய்ம்ஸ் மருத்துவமனை வாசல்ல நிற்கும் போது குடி போதையில ஒரு கார் ஓட்டுநர் தன்கிட்ட வந்து பலவந்தப்படுத்த முயன்றதாகவும் தவறா நடந்துக்க முயன்றதாகவும் தாம் போராடி அவர்கிட்ட இருந்து வெளியில வரணும்னு நினைக்கும் போது காரோட என்ன சில மீட்டர் தூரம் வந்து இழுத்துட்டு போனதா வந்து ஒரு புகார் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு மகளிர் ஆணைய தலைவிக்கே இந்த நிலைனா தலைநகர்ல என்ன மாதிரியான பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சுவாதி குறிப்பிட்டிருந்தாங்க. இதுக்கு பாஜக தரப்புல அப்போ கடுமையான எதிர்ப்புலாம் கிளப்பப்பட்டது. இது வந்து பொய்யே, அந்த கார் ஓட்டுநரே aamaadmiயை சேர்ந்தவர், சோ சுவாதியை வச்சு இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான அரசியலை வந்து aamaadmi முன்னெடுக்குது அப்படின்லாம் சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா சஜித் கான் ஒரு டைரக்டர் இந்த மீட்டோ ஆப் மூலமா பல நடிகைகள் வந்து அவங்க மேல வந்து புகார் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அவர் வந்து இப்போ வந்து சல்மான் கான் தொகுத்து வழங்கக்கூடிய பிக் பாஸ் நிகழ்ச்சியில போய் பங்கேற்கிறாரு, அவர் பங்கேற்க கூடாது அப்படின்னு மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூருக்கு swatimalival கடிதம்லாம் எழுதியிருந்தாங்க. ஸோ நான் கடிதம் எழுதி அனுப்புனதுனால அவர் கலந்துக்க கூடாதுன்னு சொன்னதுனால சமூக ஊடகங்கள் வலைதளங்கள் மூலமா எனக்கு பாலியல் மிரட்டல்கள்லாம் விடப்படுது அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு விஷயமும் swatimalival குறிப்பிட்டிருந்தாங்க. டெல்லி மகளிர் ஆணைய தலைவியா swatimalival இருக்கிறது நம்ம குறிப்பிட்டிருந்தோம். டெல்லி ஆளும் அரசுக்கும் ஆளுநரான சக்சேனாக்கும் இடையே முரண்பாடு தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஆளுநர்கிட்ட கேட்காம மகளிர் ஆணையத்துல இருநூற்றி இருபத்தி மூன்று உறுப்பினர்கள் வந்து பணி நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆளுநர் அந்த இருப இருநூற்றி இருபத்தி மூன்று பேரையும் பணி நீக்கம் பண்ணினாரு. இதுவும் மிகப்பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா மாறி இருந்தது. இப்படி இதுக்கு முன்னாடி சுவாதி என்னெல்லாம் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருந்தாங்க அப்படிங்கிற நியூஸ்லாம் வெளிவந்துகிட்டு இருக்கு. சின்ன பிள்ளையில தன்னுடைய அப்பாவே தன்னுகிட்ட த தவறா நடந்துக்க முயற்சி பண்ணினாரு அப்படிங்கறத கூட சுவாதி சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி என்ன கேஸ் எல்லாம் நடந்ததோ இப்படியெல்லாம் பண்ணினவங்க இப்பயும் ஒரு டிராமா தான் கிரியேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னொரு தரப்புல சமூக வலைதளத்துல சுவாதிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ஆஹ் அது வந்து ஒண்ணுமே இல்லைன்னு சிசிடிவி காட்சியை வச்சு நீங்க வந்து ஒரு நாடகம் நடத்திடலாம்னு நினைச்சீங்க aamaadmi. ஆனா இப்ப மருத்துவ அறிக்கையில அவங்க கன்னத்துல வந்து காயங்கள் இருக்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ சொந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கே வந்து aamaadmi சப்போர்ட் பண்ணலையா அப்படின்னு ரெண்டு தரப்புலையும் சமூக ஊடகங்கள்ல அப்படிங்கிறது ஃபைட் போய்கிட்டே இருக்கு. ஆனா இது டெல்லி முதல்வரும் aamaadmi தலைவருமான aravindkejriwal இது தொடர்பா எந்த ஒரு வாயுமே திறக்கலையே அப்படின்னு சொல்லப்பட்ட சூழல்ல தான் இப்போ Bibhavkumarுடைய கைது தொடர்ந்து இது சம்பந்தமா பேசியிருக்காரு aravindkejriwal. அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, நாளைக்கு அதாவது நாளை பத்தொன்பதாம் தேதி பாஜகவுல பாஜகவுடைய தலைமை அலுவலகம் முன்னாடி எம்எல்ஏ, எம்பி, aam ஆத்மியோடது எல்லாருமே சேர்ந்து மிகப்பெரிய அளவுல ஒரு முற்றுகை போராட்டம் நடத்த போறோம். முடிஞ்சா எத்தனை பேரை கைது பண்ண முடியுமோ கைது பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்களுடைய முன்னால் முன்னாடியே எங்கள் இதுல நிறைய அமைச்சர்களை கைது பண்ணிட்டீங்க, துணை முதல்வர் சிறையில இருக்காங்க, என்னையும் கைது பண்ணிட்டீங்க, இப்போ என்னுடைய உதவியாளரையும் வந்து கைது பண்ணியிருக்கீங்க. சோ பாஜக இன்னும் எத்தனை பேரெல்லாம் கைது பண்ணணும்னு நினைக்குதோ நாளைக்கு நாங்க வந்து போராட்டம் நடத்துறோம். சோ எத்தனை பேரை கைது பண்ண முடியுமோ கைது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி aravindkejriwal குறிப்பிட்டிருக்காரு. சுவாதியோட வழக்குல இவ்வளவு நாள் aravindkejriwal வாய் திறக்காம இருந்தாரு. சோ மருத்துவ அறிக்கையெல்லாம் வந்ததுக்கு பிறகு கண்டிப்பா இது அவருடைய பரப்புரையை பாதிக்கும், கெஜ்ரிவாலுக்கு ஒரு பின்னடைவா இருக்கும் அப்படின்னு கருதப்பட்ட சூழல்ல அவருடைய உதவியாளர் கைதை வச்சு தன்னுடைய போராட்டத்தை அறிவிச்சு அதையும் ஒரு அரசியல் காய் நகர்த்தலா கெஜ்ரிவால் பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த வழக்கு இதுக்கு மேல எப்படி நகரப்போகுது? கெஜ்ரிவால் இது அரசியல் சார்பா தனக்கு சாதகமா நகர்த்த போறாரா, இல்லைன்னா சுவாதியோடைய வழக்குல அடுத்த கட்டமா அவங்களுக்கு சாதகமான முடிவுகள் வந்து இது கெஜ்ரிவாலுக்கும் அவருடைய கட்சிக்கும் ஒரு அவப்பெயரா மாறப்போகுதா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.